ஹாய், நாங்கள் தான் உங்கள் Santhiya raja. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சன்னா மசாலா எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அந்த புத்தம் புது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து, அது சிரிக்குதென்ன பார்த்து. மாமன் கைய உரசு, அது உனக்கு எனக்கும் சொகுசு. உன் அழகுக்கேத்த சைஸு நான் வாங்கி தரேன் கொலுசு. மாமன் கைய உரசு, அது உனக்கு எனக்கும் சொகுசு. உன் அழகுக்கேத்த சைஸு நான் வாங்கி தரேன் கொலுசு. வைக்காதையா ஐஸு, ரொம்ப துடிக்குது என் மனசு. என்னென்னவோ சொல்லி என்ன பண்ணுறியே நைசு. வைக்காதையா ஐஸு, ரொம்ப துடிக்குது என் மனசு. என்னென்னவோ சொல்லி என்ன பண்ணுறியே நைசு. ஏ சொக்க தங்கம் நீ தான், என் சொத்து சுகம் நீ தான். கட்டாயமா கல்யாணம் நான் பண்ணிக்கிறவாம்மா. ஏ சொக்க தங்கம் நீ தான், என் சொத்து சுகம் நீ தான். கட்டாயமா கல்யாணம் நான் பண்ணிக்கிறவாம்மா. இந்த ஊரு எனக்கும் வேண்டாம், இங்கு ஓரம் எனக்கு வேண்டாம். என் மாமனோடு பட்டணம் தான் போய் வரேன் அத்தா. இந்த ஊரு எனக்கு வேண்டாம், இங்கு ஓரம் எனக்கு வேண்டாம். என் மாமனோடு பட்டணம் தான்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.